அல்லாஹ் தந்த அருட்கொடைகளில் ஆகச் சிறந்த ஒரு அருட்கொடையாய் வெகுமதியாய் ஒன்று இருக்கிறதென்றால் அது அல்லாஹு தாலா நம்மவர்களுக்கு தந்திருக்கிற குழந்தை செல்வம்தான். இந்த குழந்தை செல்வம்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்க பெற்றிருக்கிற மிகச்சிறந்த ஒரு செல்வம். அதனுடைய அருமை பெருமை அது இல்லாதவர்களுக்குத்தான் தெரிய வரும். திருமணமாகி குழந்தை பேறு இல்லாதவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள் அவர்களுடைய வலியும் வேதனையும். அந்த வலியும் வேதனையும் எந்த கவிஞனாலும் வார்த்தையால் வர்ணனை செய்துவிட முடியாது. அவ்வளவு கொடூரமான ஒரு வலியையும் ரணத்தையும் அந்த வேதனை ஏற்படுத்தி தரும். அல்லாஹு தாலா அந்த வலி இல்லாது, அந்த வேதனை இல்லாது, ரணம் இல்லாது இந்த மக்கள் சமூகத்தில் நம்மவர்களை ஆண் மனிதனாய், ஒரு ஆண்மகனாய் தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வது நம்முடைய குழந்தை செல்வங்கள் தான். இந்த குழந்தை செல்வங்கள் என்பவை அல்லாஹ் சொல்லுகிற பொழுது ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்வின் அலங்காரம் என்று கூறுகின்றான். அல்லாஹ் தந்திருக்கிற நிறைய அலங்காரங்களில் நம்முடைய உயர் ரக வாகனங்களாக இருக்கட்டும், அல்லது உயர்ந்த நம்முடைய வீடுகளாக இருக்கட்டும், அல்லது விலை உயர்ந்த ஆபரணங்களாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் ஒரு புறம் நம்முடைய அருட்கொடை என்றாலும் நம்முடைய செல்வங்கள் என்றாலும், இந்த செல்வங்களெல்லாம் தரக்கூடிய அன்பை விட, இந்த செல்வங்களெல்லாம் தரக்கூடிய மகிழ்ச்சியை விட உன்னதமான ஒரு மகிழ்வை, சந்தோஷத்தை தர வல்லது இந்த குழந்தை செல்வம்தான். குழந்தைகளினுடைய சப்தங்கள் வீடுகளில் ஒலித்து கொண்டே இருப்பதே நம்முடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்த்துவிடும். நாம் வெளியில் எத்தனை விதமான சகல விதமான கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டு வரலாம். ஏராளமான நபர்களை சந்தித்து விட்டு வருகிற நாம் வெளியில் வேலை செய்துவிட்டு திரும்புகிற பொழுது, வீட்டில் அந்த மழலையின் முகத்தை பார்க்கிற பொழுது, நம்முடைய குழந்தைகளுடைய அந்த கொஞ்சல்களில் ஈடுபடுகிற பொழுது உலகத்தின் ஒட்டுமொத்த வேதனைகளும் ஒட்டுமொத்த ரணங்களும் நம்முடைய காலடியில் மண்டியிட்டு விழுந்துவிடும். நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பெருமதியான மகிழ்வை தரக்கூடியதுதான் இந்த குழந்தை செல்வம் என்பது. அல்லாஹ் நம்மவர்களுக்கு குழந்தை செல்வத்தை ஒரு இடத்தில் அலங்காரம் என்றாலும் இன்னொரு இடத்தில் அல்லாஹ் அதை பற்றி பேசுகிற பொழுது இன்னம்மா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுக்கு தரப்பட்ட குழந்தை செல்வம் உங்களுக்கான ஃபித்னா, சோதனை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். காரணம், இந்த சோதனையில் நீங்கள் வெற்றி கொண்டால் சொர்க்கத்திலும் நுழைய முடியும், இல்லையெனில் அதே சோதனையால் அதே பிள்ளைகளால் நரகில் வீழ்ந்து விடவும் முடியும். சுருங்கச் சொன்னால், உங்கள் குழந்தைகளால் நீங்கள் சொர்க்கத்தின் உச்ச நிலையையும் அடைய முடியும், இல்லையெனில் நரகத்தின் படுகொலியிலும் விழுந்துவிட முடியும். நம்முடைய குழந்தைகள் நம்மை சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாகவும் மாற்றிவிடும், நம்மை நரகத்திற்கு சொந்தக்காரர்களாகவும் மாற்றிவிடும். நாம் நம்முடைய குழந்தைகளை பராமரிக்கிற, வளர்த்து ஆளாக்குகிற விஷயத்தில்தான் அதை நாம் சொர்க்கவாதிகளா அல்லது நரகவாதிகளா என்பதை தீர்மானிக்கும். நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த அருட்கொடையான குழந்தைகள் விஷயத்தில் நாம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ் நம்மவர்களுக்கு பெரும் பேற்றை, பெரும் செல்வத்தை, உலகத்தின் உச்சபட்ச சந்தோஷத்தை தரக்கூடிய குழந்தைகளை எல்லாம் நம்மவர்களுக்கு தந்துவிட்டான். அந்த குழந்தைகளுக்குரிய கடமைகளை நாம் விளங்குவதும் அந்த குழந்தைகளை மிகச்சரியாய் பராமரிப்பதும் நம்முடைய கடமையாய் இருக்கிறது என்பதை தாய் தந்தையர்கள் விளங்கி கொள்ள வேண்டும். புள்ள பிறந்துருச்சு, அதுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்தோம், அந்த பிள்ளைக்கு தேவையான உணவு கொடுத்தோம், உடையை கொடுத்தோம் என்பதோடு தாய் தந்தையினுடைய கடமை நீங்கிவிடாது. நல்ல உணவையும் அழகான ஆடைகளையும் வழங்குவது ஒவ்வொரு பெற்றோருக்கும் கடமை. ஆனால் அதையெல்லாம் தாண்டிலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை மிகச்சரியாய், மிகவும் தரமாய், முறையாய் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைங்க ஆசைப்படுதுன்னு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க நினைக்கிறோம். ஒரு கடைக்கு போகிறோம், அடம் பிடிக்குது, நம்ம பிள்ளை, நம்ம பெத்த பிள்ளை தானே, வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்முடைய பிள்ளைங்களுக்காண்டி தான் எவ்வளோ கஷ்டப்படுறோம், உலகத்தில் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். எல்லாம் எதற்காக? நம்முடைய பிள்ளைங்களுக்காக. ஏன் புள்ள நல்லா இருக்கணும், ஏன் புள்ள போகிற இடத்துல நல்லா இருக்கணும், ஏன் புள்ள வருங்காலத்தில் சிறந்த முறையில் இருக்கணும், நான் கஷ்டப்பட்ட மாதிரி என் புள்ள கஷ்டப்பட்டுறக்கூடாது, நான் உணவுக்கு இல்லாமல் இருந்த மாதிரி என் புள்ள கஷ்டப்படக்கூடாது, நான் ஒழுங்கான உடையை உடுத்தலை, என் பிள்ளையாச்சும் நல்ல உடையை உடுத்தணும் என்று தான் எல்லா தாய் தந்தையுமே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அது சரியானது தான். ஆனால் அதை தாண்டிலும் நமக்கு ஒரு கடமை இருக்கிறது என்பதை ஒவ்வொரு தாய் தந்தையும் விளங்க வேண்டும்.
நம்ம நல்ல ஒரு உடையை கொடுக்கல, சாதாரண ஒரு கிழிஞ்ச உடையை உடுத்திட்டு அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை கழிஞ்சிரும். நல்ல உணவு கொடுக்கல, ஒரு நேரம் இல்லாட்டியாலும் இன்னொரு நேரத்தில் அந்த பிள்ளை எப்படியும் சாப்பிட்ரும். அதுவெல்லாம் உலகத்தினுடைய தேவைகள். ஆனால் கபருடைய வாழ்க்கையிலும் அதற்கு பின்னால் உள்ள மறுமையுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எதை கொடுத்திருக்கிறோம்? உலகத்துக்கு தேவையானதை கொடுத்துட்டோம், ஊட கட்டி வச்சாச்சு, என் புள்ள வாழ்ந்துருவான், ஒரு தேவையான விஷயத்தை நம்ம எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டோம், ஒரு கடையை வச்சு கொடுத்துட்டோம், என் புள்ள வாழ்ந்துருவான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மரணம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது இல்லையா? என் புள்ள அவனுடைய மரணத்திற்கு பின்னாலே என்ன ஆகுவான், அதற்கு நான் என்ன கொடுத்திருக்கிறேன்? மரணத்திற்கு பின்னால் என்னுடைய பிள்ளை அவனுடைய கபரை சமாளித்துக் கொள்வானா, அவனுடைய மறுமையை சமாளித்துக் கொள்வானா, அதற்கு நான் என்ன கொடுத்திருக்கிறேன்? ஒன்று வேணாம், அந்த பிள்ளைக்கு சரியான முறையில் மார்க்கத்தை கொடுத்தாலே போதும். நம்ம இன்னைக்கு உலகத்தில் வாழ்கிறோம், நம்ம பிள்ளைக்கு தேவையான எண்ணத்தை கொடுத்துட்றோம். என்னுடைய மரணத்திற்கு பின்னால் என் பிள்ளையினுடைய நிலையை கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். அடிச்சு பிடிச்சி எப்படியும் சாப்பிட்ருவான், அடிச்சு பிடிச்சி எப்படியும் உடைய உடுத்திடுவான், அவன் ரிசுக்கு இருக்கிற வரைக்கும் அவன் உலகத்தில் வாழ்ந்துருவான். நம்ம தான் எல்லாத்தையும் கொடுக்குறோன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வல்லாஹி யுஅத்தி, அல்லாஹ் தான் கொடுக்குறவன். நம்ம அதற்கு ஒரு காரணமாக இருக்கிறோம். நம்ம இல்லைன்னு சொன்னால் நம்முடைய இடத்துல அல்லாஹ் அவனார் வச்சிருவான், அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படியும் போயிடும். ஆனால் அந்த பிள்ளையினுடைய மறுமைக்காய் நாம் எதை கொடுத்திருக்கிறோம் என்பதுதான் இங்கே கேள்வி. அடிப்படையான மார்க்கத்தையாவது நாம் கொடுத்திருக்கிறோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுத்திருக்கிறோமா? அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளில் மிகச்சிறந்த அருட்கொடை நல்ல ஒழுக்கமுள்ள கல்வி என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். நம்ம பிள்ளைக்கு தேவையான கல்வியை கொடுத்துடணும். நான் மூத்தா போனாலும் என் புள்ள ஈமானை விட்டும் சற்றும் தடுமாறிட மாட்டான். என் பிள்ளை என் மரணத்திற்கு பின்னாலும் ஈமானில் உறுதி கொண்டு இருப்பான். அவன் உயிர் சூறையாடப்பட்டாலும் அவன் உடல் கரிக்கப்பட்டாலும் இந்த ஈமானில் இஸ்லாத்தில் நிரந்தரமாயிருப்பான். அதற்கான வழிமுறைகளையும் அதற்கான நெறிமுறைகளையும் நம்முடைய பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுத்துடணும். இன்னைக்கு நம்ம இறங்கி உங்களுக்கு கொடுக்கலன்னு சொன்னா அவர்களுடைய வாழ்க்கை பின்னால் உள்ள வாழ்க்கை ரொம்ப கேள்விக்குறியா போயிடும். இன்னைக்கு உள்ள பிள்ளைங்களுடைய நிலையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். நல்லா இருக்கிற பிள்ளை, சின்ன சின்ன பிள்ளைங்க எந்த அளவுக்கு மோசமாக பேசுகிறாங்க, எந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்கிறாங்க, வயசு வந்த பசங்க எப்படி நடந்துக்கிறாங்க, வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளைங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களுடைய பேச்சு வழக்கு எப்படி இருக்குது, அவங்க யார்கிட்ட எப்படி பழகுறாங்க, அவங்களுடைய நடைமுறை பாவனை எப்படி இருக்குது, வெளியில சொல்ற மாதிரி இருக்குதா? என் வீட்டு பிள்ளை இதெல்லாம் பேசுதுன்னு சொன்னா நம்மளை காரித்துப்போம். அந்த மாதிரி தான் நம்முடைய பிள்ளைகளோட நிலை மோசமாக இருக்குது. என் வீட்டு வயசு வந்த பிள்ளை இப்படிலாம் சொன்னா என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய சுத்துல உள்ள எல்லாருமே என்னைய மோசமாக பேசுவான். அது மாதிரியான ஒரு நிலையில இன்னைக்கு நம்முடைய சமூகம் ஒவ்வொரு வீட்டிலையும் ஆக்கிரமிச்சிருச்சு. காரணம் இந்த மொபைலும் இந்த டிவியும் தான் காரணம். இந்த மொபைலும் டிவியினுடைய மோகத்தினால் நம்முடைய வருங்கால சமூகம் அப்படியே சின்ன பின்னமாய் போய் கிடக்குது, வழிதவறி போய் கிடக்குது. அவைகளை நெறிப்படுத்த வேண்டிய கட்டாய சூழலில் இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம அந்த வேலையை பார்க்கலன்னு சொன்னா தருகிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு வழிபடுத்துறதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டாங்கன்னு சொன்னா மிகப்பெரிய மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். போதைக்கு அடிமையாயிருவாங்க, ஆசாபாசத்துக்கு அடிமையாயிருவாங்க, ஆபாசத்துக்கு அடிமையாக போயிரு அவங்களுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாயிரும். அது மாதிரியான ஒரு நிலையை உலகம் உருவாக்குகிறது, இந்த மொபைலும் இந்த டிவியும் உருவாக்குகிறது. அதை நாம் முறியடித்து நாம் பெரியவர்கள் என்கிற அடிப்படையில், பெற்றோர்கள் என்கிற அடிப்படையில் அவனுக்கு என்னத்தை கொடுத்தாலும் என் புள்ள வழி தவற மாட்டான். இன்னைக்கு உள்ள காலத்தில் மொபைலை கொடுக்காதுன்னா கொடுக்காம இருக்க முடியுமா? முடியாது. என் பிள்ளைகிட்ட மொபைலை கொடுத்தாலும் என் புள்ள வழி தவற மாட்டான். என் பிள்ளைகிட்ட மொபைலை கொடுத்தாலும் அவன் தவறானதை பார்க்க மாட்டான் என்கிற ஈமானிய உணர்வையும் இறை அச்சத்தையும் ஊட்ட வேண்டும். அதுதான் இன்னைக்கு காலத்தின் கட்டாயம். இன்னைக்கு டிவியை தூக்கி போடுறதோ மொபைலை தூக்கி போடுறதோ ஆகாத காரியமாயிருச்சு. அது இல்லாமல் இன்னைக்கு உலகம் இல்லை. சின்ன புள்ள முதற்கொண்டு இளைஞர்கள் வரை பெரியவர்கள் வரை இந்த மொபைலோட தான் நடமாடுறோம். இன்னைக்கு உலகம் அப்படி ஆயிருச்சு. அதற்காக ஒன்றும் செய்ய முடியாது. எது இருந்தாலும் எதுவாகினும் இறைவனுடைய அச்சம் இருக்குமேயானால், அந்த இறைவனுடைய ஈமானிய உணர்வை ஊட்டிவிட்டோமேயானால் நம்ம புள்ள வழி தவறாது. அதற்கு என்ன வேணும்? அந்த பிள்ளைக்கு சரியான முறையில மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அல்லாஹுண்டா யாரு, அல்லாஹுடைய ரசூல்டா யாரு, சஹாபாக்கள்டா யாரு, இறைநேசர்கள்டா யாரு, இந்த சமூகம் எதனால் நிலைநாட்டப்பட்டது, இந்த மார்க்கத்தினுடைய பின்னணி என்ன, இதனுடைய பின்புலன் என்ன, இதற்காக யார் யார் என்னென்ன தியாகங்கள் செய்திருக்கிறார்கள், எப்படி நமக்காக இஸ்லாம் வந்து சேர்ந்திருக்கிறது, அத்துணையும் பாடமாய் அவர்களுக்கு ஊட்டப்பட வேண்டும். அத்துணை ஈமானியவர்களுடைய தியாகங்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் புகட்டப்பட வேண்டும். அப்பதான் நம்முடைய வருங்கால சந்ததியினர்கள் தரமாக இருப்பாங்க. இல்லைன்னு சொன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்குறோமா இல்லையா, ஏதேதோ பிள்ளைங்க யார் யாரு கூட போறாங்களா இல்லையா, அது மாதிரியான ஒரு நிலையை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மார்க்கம் மிகச்சரியாய் ஊட்டப்பட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு நம்ம களத்தில் இறங்கி வேலை செய்யணும். சஹாபாக்கள் அப்படிதான் இருந்தாங்க. அபூ துஜானா என்கிற ஒரு நபி தோழர், அவங்க ரசூலுல்லாவுடைய சபையில் எப்பவுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய தொழுகை முடிஞ்சதுமே யார் யார் என்னென்ன கனவு கண்டீங்கன்னு கேட்பாங்க. கேட்டுட்டு அதுக்கு கனவுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. அதில் ஒரே ஒரு நபித்தோழர் மட்டும் இருக்க மாட்டாங்க, அபூ துஜானாங்கிற ஒரு சஹாபி. அப்போ சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, யார் ரசூலல்லாஹ் இவர் மட்டும் உங்கள் சபையில் உட்கார்றதே இல்லை, என்ன காரணம்? ஒருவேளை அவர் நயவஞ்சகனாக முனாஃபிக்காக இருப்பாரோ அப்படின்னு சொல்லையில் அடுத்த நாள் அதே போன்று ஃபஜ்ருடைய நேரத்தில் அவர் எந்திரிக்க போகிறார். அப்போ ரசூலுல்லாஹ் கூப்பிட்டாங்க, அபூ துஜானாவே வாங்க, எப்பொழுது நீங்கள் இந்த சபையில் உட்காரதில்லை, என்ன காரணம்? அப்போ அந்த சஹாபி சொன்னாங்க, அல்லாஹ்வினுடைய தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னுடைய வீட்டினுடைய முற்றத்தில் இன்னொரு ஈதருடைய ஒரு பேரித்த மரத்தினுடைய ஒரு கீற்று என் வீட்டு மொத்தத்தில் தொங்கிக்கிட்டு இருக்குது. அந்த பேரித்த மரத்தினுடைய அந்த கீற்றிலிருந்து எல்லா பேரிச்ச மரங்களும் என் வீட்டுக்குள்ளே கொட்டிடுது. அடுத்தவருடைய பேரித்த மரங்கள் எல்லாம் என் வீட்டுக்குள்ளே கொட்டிடுது. இதை அறியாத என்னுடைய சிறு பிள்ளைகள் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுறாங்க. அடுத்தவர்களுடையது ஹராமானது, அதை என்னுடைய பிள்ளைகள் புசித்து விடுகிறார்கள். எனவேதான் நான் சீக்கிரமாக சென்று அந்த பழங்களை எல்லாம் அள்ளி அந்த எதிர் வீட்டிலே போற்றுவேன் என்று காரணம் சொல்றார். சஹாபாக்கள் இப்படித்தான். நம்ம நினைக்கிறோம் சின்ன பிள்ளை தானே அப்படின்னு டான்ஸ் ஆட விடுறோம், சின்ன பிள்ளை தானே அப்படின்னு பாட்டு பாட விட்டு நம்ம சந்தோஷப்படுறோம். தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை என்று சொல்வார்கள். அஞ்சில எதை நம்ம விதைக்கிறோமோ அதுதான் கடைசி வரைக்கும். சிறு பிராயத்தில் எதை அவர்கள் பழக்கப்படுகிறார்களோ கடைசி வரை அவர்களுடைய நிலை அதுவாகத்தான் இருக்கும். ஆரம்ப வயதிலிருந்து அவர்களுக்கு மார்க்கு மூட்டப்படணும். உலகத்தில் எந்த சமயத்திலும் இல்லாத அற்புதமான ஒரு வழிகாட்டுதல் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு மக்தப் மதரசாவை சின்ன பிள்ளைங்களுக்கு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. காலை மாலை மக்தப் மதரசா. இந்த மதரசாவுடைய விஷயத்தில் நம்ம கவனம் செலுத்தணும். அல்ஹம்துலில்லாஹ், ஜமாத் அதற்கான ஏற்பாடு செஞ்சு தந்துட்டாங்க. அதற்கான மதரசா கட்டடம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதுக்கு ஓதி கொடுக்க நாமும் அல்ஹம்துலில்லாஹ் தயாராக இருக்கிறோம். பிள்ளைகள் தான் இதற்கு மேல் பெற்றோர்களாகிய உங்களுடைய கடமைதான். பெற்றோர்களாகப்பட்ட நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், பிள்ளைகள் ஓரளவு வருகிறார்கள். இன்னும் ஒவ்வொரு வீட்டிலும் யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ எல்லா பிள்ளைங்களும் வரணும். ஒரு ஊரில் மக்தப் மிகச்சரியான முறையில் நடைபெற்றதென்றால் அந்த ஊர் செழிப்பாக இருக்கும். அல்ஹம்து சூரா இருக்கே, அதற்குரிய விளக்க உரையான தப்சீரே பைலாவி என்கிற குர்ஆனுடைய விரிவுரை தப்சீர் பைலாவி அதில் குறிப்பிடுவார்கள். அல்ஹம்து சூரா முடிச்சதோட கீழே போடுவாங்க, எந்த ஊரில் 40 பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து அல்ஹம்து சூராவை ஓதுவார்களோ, எந்த ஊரில் 40 பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து அல்ஹம்து சூராவை ஓதுவார்களோ அந்த ஊரில் அல்லாஹு தாலா இறக்குவதற்கு தயாராக ஆக்கி வைத்திருந்த தண்டனையை கூட 40 வருடங்களுக்கெல்லாம் தள்ளி போடுகிறான் என்றார்கள்.
ஒரு சின்ன பிள்ளைங்க ஓதக்கூடிய வெறுமன அல்ஹம்து சூரா இந்த ஊருக்கு இறங்க வேண்டிய தண்டனையை கூட தள்ளி போடும் என்றால் அதற்கு பின்னாலே இருக்கிற மகத்துவத்தை நாம் விளங்கிக்கிறணும். வீடுகள் தோறும் குர்ஆனுடைய சப்தங்கள் ஒலிக்கப்படணும். எப்போ ஒலிக்கப்படும்? இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளை வயசுக்கு வந்த பிள்ளைக்கு குர்ஆன் ஓத தெரியலை. வயசுக்கு வந்த பையன் இருக்கிறான், குர்ஆன் ஓத தெரியலை, தடுமாறுறான் அப்படின்னு சொன்னா என்ன காரணம்? அடிப்படையான மக்தப் விஷயத்திலே அவன் ஆடி போயிருக்கிறான். மக்தப் விஷயத்தில் அவன் சரியாக இல்லை. அதனால்தான் அவனுடைய வாழ்க்கையை சீரழிஞ்சு போய் கிடக்குது. பின் எத்தனையோ பேரை பார்க்குறோமா இல்லையா? இஸ்லாத்திற்கு எதிரான நச்சு கருத்துக்களை பேசுகிறாங்க, இஸ்லாத்தில் இருந்துக்கிட்டே இஸ்லாத்திற்கு எதிரான கருத்துக்களை பேசுகிறாங்க, தவறான பாதைகளை போய்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கெல்லாம் காரணம் மக்தபு சரியாக ஆக்கப்படவில்லை, அவர்களுக்கு மக்தபிலே ஈமானிய உணர்வு ஊட்டப்படவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஆகவே மக்தபுடைய விஷயத்திலே, பிள்ளைகளை அனுப்புகிற விஷயத்திலே ஒவ்வொரு தாய் தந்தையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நம்முடைய பிள்ளைங்களுக்கு நம்ம சரியான ஒரு மார்க்கத்தை கொடுத்துட்டு போயிடணும். என்ன வேண்டாலும் கொடுங்க அவங்களுக்கு விருப்பப்பட்டதை, ஆனால் அதையெல்லாம் தாண்டி மார்க்கத்தை நம்ம கொடுத்தே ஆகணும். இல்லைன்னு சொன்னால் நம்முடைய மௌத்துக்கு பின்னாடி அவங்க தடுமாறி போயிடுவாங்க. என் மரணத்திற்கு பின்னாலும் என் பிள்ளை வழி தவற மாட்டான், இந்த இஸ்லாத்தில் தான் இருப்பான், ஈமானில் தான் இருப்பான், அல்லாஹ் ரசூலுடைய வழிப்படி தான் வாழ்வான் என்று நாம் உறுதியுடன் சொல்ல வேண்டுமானால் பிள்ளைங்களுடைய அடிப்படை கல்வியான மக்தபுடைய விஷயத்தில் நம்ம சரி செய்யணும். என் பிள்ளை சின்ன பிள்ளை தானே, ஒரு வயசு பிள்ளை தானே, 2 வயசு பிள்ளை தானே போகட்டுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு வயசு பிள்ளை 2 வயசு பிள்ளை ஆட விடுறோமா இல்லையா? ஆடுதா இல்லையா? அந்த நாலேஜ் இருக்கா இல்லையா? சிறு பிள்ளையாக இருந்தாலும் மார்க்கத்தை கொடுக்கணும். மார்க்கம் சரியாக ஊட்டப்படுமேயானால் இந்த ஊர் மிகச்சிறந்த இஸ்லாமிய எழுச்சி பெற்ற ஊராக மாறும். எந்த ஊரின் மக்தபு வீழ்ச்சி அடைந்ததோ அந்த ஊரும் வீழ்ச்சி அடையும். எந்த ஊரில் மக்தபு எழுச்சி பெற்றதோ அந்த ஊரும் எழுச்சி பெறும். எல்லாம் அல்லாஹ் தஆலா வருங்கால நம்முடைய சமூகத்தை, வருங்கால நம்முடைய சந்ததியினர்கள்.